ஒரு காற்று பிள்ளை வழிவில்லை. ஹலோ பாஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க பாஸ். ஹலோ பாஸ், வணக்கம் வணக்கம். Welcome to Kalai media. Welcome to Kalai media. நமஸ்தே, நமஸ்காரம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க பாஸ்? மழை சாரல் மேகம் ஒன்று ஆடியது. பாஸ் வணக்கம் வணக்கம்.
பாஸ் வணக்கம், வணக்கம். Welcome to Kalai media. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க பாஸ். நல்லா பனி மூட்டினா நல்லா மழை சாரல், பனி சாரல்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இருக்குது. ஏன் பாஸ்? இதய கோவில். ஹாய் தளபதி வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பால வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஹாய் தளபதி வணக்கம். நான் நல்லா இருக்கேன் தல. எங்க பாஸ் ரொம்ப நாளாக காணோம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? இன்று பயணம் எங்கே தல? ஊத்தங்கோட்டை, ஊத்தங்கோட்டை. ஹாய் மீனா முருகன் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? தல இந்த தளபதி, தல தளபதி, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? இப்போ எங்கே இருக்கிறீங்க? என்ன மீனா முருகன் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? அப்படியே பனி சாரல் மாதிரி இப்போ அடிக்குது. இப்போ நான் உட்காந்துருக்கிற இடத்துல அந்த மாதிரி. ஓ, போயிட்டு இருக்கிறீங்களா? ஓகே தல, ஓகே தல, ஓகே தல. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க தல? உளுந்தூர்பேட்டை, உளுந்தூர்பேட்டை. இப்போ இருக்கிறது வந்து உளுந்தூர்பேட்டை.
நான் மீனா முருகன் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? புரியல தல, புரியல. அண்ணா வணக்கண்ணே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சாண்ணா? ஓ அப்படியாண்ணா, சரிண்ணா சரிண்ணா, பிஸியா? சரிண்ணா சரிண்ணா. வேலை வேலை. இப்போ அப்படியே பனி சாரல் மாதிரி அடிக்குதுண்ணா. இப்போ நான் உட்காந்துருக்கிற இடத்துல செல்லே நெஞ்சிட மாட்டேங்குது. வணக்கம் சுரேஷண்ணா. அண்ணா நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் லைவில் நான் அடிக்கடி இருக்கிறேன். நீங்கள் நீ குழந்தைகள் எப்படி இருக்கிறீங்க? ஆ எல்லாம் சூப்பராக இருக்கிறேண்ணே, எல்லாம் நல்லா இருக்கிறோம். தலை ஒன்றே ஒன்று. என்னது பாஸ்? இதே கோவில் என்னது? சுரேஷ் அண்ணா எங்கே நீங்கள் லைவை போட்டு வச்சுட்டு எங்கே பார்த்தாலும் போயிடுறீங்களாட்டுங்குது. நான் ஒரு தடவை வந்தேன் நடுவில் லைவில், அப்போ தான் வந்துருந்தது லைவு. நான் அப்போ பார்த்தேன் கரெக்டாக போட்டு பார்த்தா நீங்கள் போட்டு வச்சுட்டு போயிட்டீங்களாட்டுங்குது. தலை வேலைக்கு போகவில்லையா? ஆ போனேன் 10 மணிக்கே தான். இதே கோயில் 10 மணிக்கே தான். இப்போ நீங்கள் எங்கே போயிட்டு இருக்கிறீங்க?
மழை சாரல் சாரல் போட்டுனுக்குது, சாரல் மழை. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன். நான் ஒரு சாப்பிட்டு கூட வெளியில இருந்து கொண்டு இருக்கிறேன். என்ன கஷ்டம், யாரும் கூடாது. இந்த இது வரக்கூடாது. ஏன் என்னாச்சுண்ணா சுரேஷண்ணா? இது வரக்கூடாது. ஏன் என்ன ஆச்சு? நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்தேன். சாப்பிட்டு ஜி பவன்ஜி வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 4 4 எப்படி இருக்கீங்க? நல்லா சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? பாய் பாய். இதே கோவில். பாய் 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 பாய். அப்பப்போ வாங்க, நம்ம லைவுக்கு வாங்க. நான் சாப்பிட்டதற்கு கூட வழி இல்லை. 3 நேரம். ஏன் ஏன் என்னாச்சுண்ணா? ஏன் சுரேஷண்ணா? ஏன் என்னாச்சு? ஐயா ஆ யாருக்கும் யாரும் அனாதை இல்லை. தமிழ்நாடு நம்ம நாடு. அது இந்த காலத்தில் போய் பட்னின்னு சொல்கிறீங்க பாரு, அதுவும் இந்த இதில் அரசாங்கமே நமக்கு எல்லாம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஆ நம்ம ஏன் பட்னியாக கிடக்கணும்? பட்னியாக கிடக்கிற காலம்னா அப்போ மாறி போச்சு. நமக்கு என்ன இப்போ சொல்லுங்கள்? உடம்பு சரியில்லையா? மருத்துவ ஃப்ரீ, ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குறாங்க. பத்தாததுக்கு காசு அக்கௌண்ட்டில் போட்டுறாங்க. அம்மா உணவு திட்டம் இருக்குது. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அங்கேயும் இருக்குது. பட்னியாக போகிறதுக்கு இப்போ வேலையே இல்லை.
ரேஷன் கடையில் ஹாய் சார். ஜி பாலாஜி வணக்கம். Good morning, good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இந்த காலத்திலலாம் நான் பட்னியாக இருக்கிறேன், எனக்கு வழி இல்லை, அந்த வார்த்தையே சொல்லாதீங்க. காலம்லாம் மாறி போச்சு. ரெண்டு கையும் உடஞ்சி விட்டுதா? ஏன்னா சும்மா கூட நம்ம என்ன சொல்லாதீங்கண்ணா. I am fine you sir. அந்த மாதிரினா எப்பயும் சொல்லாதீங்கண்ணா. அந்த மாதிரிண்ணா சும்மா கூட அந்த நிலைமைலாம் யாருக்கும் வரக்கூடாது சொல்கிறேன். ஏன் கை இல்லைன்னா, கை இருந்தால் தான் வாழணும் இருக்குதா என்ன? கை இல்லாமலே வாழ்கிறாங்களே. இன்னும் கேட்டால் கை கால் இல்லாதவங்க தான் நிறையா சாதிக்கிறாங்க, தெரிஞ்சுங்க. நமக்குன்னா கை கால் இருந்து என்னத்த பண்ணுறோம்? இதோ உட்காந்து லைவ் போட்டுனுக்குறேன், நாளைக்கு அங்கே ஒன்றுமே சாதிக்கிறது கிடையாது. இன்றைக்கி ஊனமற்றவங்க சொல்கிறோமே தவிர அவங்க தான் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு அறிவாளியாகவே இருக்கிறாங்க. பாஸ் வணக்கம் வணக்கம். புதுசாக வந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விடுங்க நண்பர்களே. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? சரி, மழை சாரல் மாதிரி இருக்குது பாஸ். இதில் உட்காந்தா இனிமேல் வேலைக்கு ஆகாது. ஏன்னா ஃபுல்லாக நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோ, சும்மா சாரல் மாதிரி அடிச்சுன்னு இருக்குது. இது வேறு சளி கிளி பிடிச்சி ஜுரங்கிற வந்துச்சுன்னு வச்சுக்கோ, இப்போ அப்படியே டப்புன்னு வருது டைஃபாய்டு. அதனால் நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அக்கா வணக்கம். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் வீடியோ என்ன பார்த்தா வீடியோ என்ன நல்லா இருக்குது. உங்கள் வீடியோக்குன்னா அப்பப்போ ஒரு மெசேஜ் அனுப்பிச்சி விடுவோங்க்கா. வீடியோ போடுங்க போடுங்க, வீடியோனா நல்ல வியூஸ் போயின்னு இருக்குது. இனிய காலை வணக்கம் அண்ணா.
நல்லா இருக்கீங்களா? அண்ணன் நல்லா இருக்கிறாங்களா? பாப்பா எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? ஹலோ பாஸ் வணக்கம். நம்ம மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விடுங்க நண்பர்களே. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தால் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்ருங்களேன். அப்படியே மழை சாரல் மாதிரி இங்கே அடிச்சுன்னே இருக்குது. நானே சரி லைவை கட் பண்ணலாமே தான் பார்க்குறேன். அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் லைவ் போடுங்க, லைவ் விடாதீங்க, போட்டுக்கினே இருங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்பப்போ நமக்கு வந்து ஆதரவு கொடுங்க. நானும் உங்கள் எல்லா சேனலுக்கும் வரேன். நீங்கள் மொச்சக்கொட்டை உடச்சின்னு இருந்தீங்க பாருங்க. மழை வருதா அண்ணா? ஆமாக்கா ஆமாக்கா, மழை வருது. அப்படியே சாரல், மழை வரல, அப்படியே சாரல் மாதிரி அடிச்சுன்னு இருக்குது. பனி சாரல் மாதிரி. அந்த மாதிரி நீங்கள் மச்சக்கட்டை லைவ் போடக்குள்ள அன்னைக்கு லைவுக்கு வந்தேன் நான். பாஸ் வணக்கம் வணக்கம். மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க நண்பர்களே. வணக்கம். எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்னக்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பசங்கண்ணா ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? இரவு 10 மணிக்கு வாங்க அண்ணா, நான் பண்ணுறேன் அண்ணா. Okay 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 night live போட்டுக்கினே இருங்க. அது இப்போ பாருங்கள், இப்போ நான் 3 வருஷமாக லைவ் போட்டுனுக்கிறேன். ஆனால் அந்த 4000 டைமிங் க்ளோஸ் பண்ணவே முடியல. என்ன ஆகுது தெரியுங்களா? 2500 வந்துருச்சு. உடனே வந்து பார்த்தா சர் சர் சர்ன்னு வந்துருச்சு, மறுபடியும் பின் வாங்கியாச்சு. லைவ் ஒரு நாளைக்கு 10 மணி நேரமாவது போடணும். அப்போ தான் வந்து லைவ் க்ளோஸ் ஆகும். அது க்ளோஸ் பண்ண முடியும். நான் 3 வருஷமாக போட்டுனுக்கிறேன், ஒன்றுமே லைவை க்ளோஸ் பண்ண முடியல. ஏன்னா டைமும் இருக்க மாட்டேது எனக்கு. இதே மாதிரி 2 தடவை போயிட்டு போயிட்டு வந்துட்டேன் பார்த்துங்க அப்படின்னா. அதே மாதிரி சாஸ் வீடியோலையும் சரி, சரி இதை விட்டு அதை அதுக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தா கிட்டத்தட்ட எப்போ 70 லட்சத்துக்கிட்டே வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே பின் வாங்கிருச்சு. அதில் நீங்கள் அந்த 1 மணி நேரம் போகிறதுனா சரி வராது. நீங்கள் லைவ் போட்டுக்கினே இருங்க. எனக்கு தான் நேரம் இருக்க மாட்டுது. வீட்டில் இருக்கிறீங்களே நீங்கள் லைவ் போட்டுன்னு இருங்க. ஒரு மாதம் கஷ்டப்பட்டா நீங்கன்னா போதும், லைவ் க்ளோஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக பண்ணுறேண்ணா. ஆமாக்கா ஆமாக்கா. நீங்கன்னா ஒரு மாதம் கணக்கு வச்சாலே போதும் கரெக்டாக. நான் 3 வருஷமாக படாத பாடு பட்டுனுக்கிறேன், க்ளோஸாக பண்ண முடியல. என்ன பண்ணுறது? இது இன்னைக்கு லைவ் போடுறேன், நேற்று லைவ் போடல.
எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். மேலே போயிட்டு கீழே வந்துடுறேன், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். சரிங்க சரிங்க, கண்டிப்பாக வரேங்க, வரேன் வரேன் வரேன். மழை சாரல் பயங்கரமாக அடிக்குதுக்கா, ஏதாவது சளி கிளி பிடிச்சிக்க போகுது. நான் போயிட்டு அப்புறமேல வரேன்.